Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை மழையோடு வரவேற்கிறேன். இங்கே எங்கள் ஊரில் மழை பெய்யுது. மழை பெஞ்சா எனக்கு சந்தோஷம். அது வீட்டில் இருந்தால் ஓகே, வெளியில் போயிட்டு வரவங்களுக்கு கடுப்பாக இருக்கும். இன்றைக்கி லீவு தானே. குளிரில் மழை பெய்யறதுனால குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இப்போ அந்த புல் வருவார் பாருங்க, பச பசன்னு அப்படியே முளைச்சி வரும். இன்றைக்கி ஒரு நல்ல கிளைமேட்டு. ஃப்ளைட்டு போகுது, ஆனால் மேகமூட்டத்தில் தெரியல. இன்றைய பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வீடியோவாக தான் உங்களுக்கு வரும். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஷூட் பண்ணுறேன். வாங்க நம்ம என்ன இன்றைக்கி சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முள்ளங்கி தான் சமையல், முள்ளங்கி பொரியல். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா முள்ளங்கி. நம்ம ஊர்லேயும் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. முள்ளங்கி பொரியல் செய்ய போகிறேன். வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கிட்டேன். முள்ளங்கி கட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி ஒரு ஃபேஸ்புக்கு பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன். அது ரூமராக உண்மையானு எனக்கு தெரியல. நடிகர் மம்புட்டிக்கு வந்து பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையாக இருந்தால் அவருக்கு நல்லா ஆயிடணும்னு வேண்டிக்கிறேன். அது ரூமராக இருந்தால் அதை பரப்புனவங்க இந்த மாதிரி ஏன் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் அது படித்த உடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு. எனக்கு பேசிக்காகவே மம்புட்டி ரொம்ப பிடிக்கும். மம்புட்டி மோகன்லால்னு கேட்டால் நான் மோகன்லால் தான், மம்புட்டி தான் சொல்லுவேன். அதேமாரி மம்புட்டி துல்கர் சல்மானுன்னு கேட்டால் நான் அப்பயும் மம்புட்டி தான் சொல்லுவேன். எத்தனை தடவை கேட்டாலும் மம்புட்டி தான். மம்புட்டியுடைய பிக் ஃபேன் நான். கேட்டவுடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்படியே வேண்டிக்கிட்டு அவருக்கு எதுவும் நல்லபடியாக சரியாயிடணும் அப்படியே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மம்புட்டியுடைய இதில் வந்து மம்புட்டி சொன்னது ஒரு விஷயம் அப்போ நினப்பு வந்துச்சு. மம்புட்டி வந்து ஒரு படம் ஒரு தடவை ஷூட்டிங் முடிஞ்சு ராத்திரி ஒரு ரெண்டு மூணு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க சமயம், ஹைவேஸ்ன்னு வச்சுங்களேன். அந்த சமயத்தில் ஒருத்தர் ஒரு வயசானவர் காரை நிறுத்தியிருக்கார். இருட்டாக இருந்ததுனால அவருக்கு அது மம்புட்டி காருன்னு தெரியல. நீ மம்புட்டி நிறுத்தி என்னான்னு சொல்லி கேட்கும் போது, என் பொண்ணுக்கு வந்து பிரசவ வலி, ஒன்றும் இது கார் கிரு ஆட்டோ கிட்ட எதுவும் கிடைக்கல, எங்களை கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் ட்ராப் பண்ணிட முடியுமா? அப்பயும் மம்புட்டி வந்து கவனிச்சிருக்காரு. அவர் நம்ம மம்புட்டி தானே அவருக்கு தெரியுதா பார்ப்போம். அவர் அதெல்லாம் இல்லை, என்னை அழைச்சிட்டு போப்பா, எப்படியாவது அழைச்சிட்டு போன்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரின்னு ஒரு உடனே இவரோட காரில் அவர் அழைச்சிட்டு போய் விட்டுட்டு கார்லேயே இவர் நின்று இருக்காரு. அதுக்குள்ளே அங்கே இதுலேருந்து வந்தவங்க நர்ஸு அவங்க வந்து அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க அந்த பொண்ணை. அவர் வந்தவர் அப்பையும் அந்த வெளிச்சத்துலேயும் மம்புட்டி தான் சொல்லி அந்த வயசானவருக்கு தெரியல. சரி ரொம்ப நன்றின்னு சொல்லி அவருக்கு சொல்லிட்டு போகும்போது ஒரு இருபது ரூபா தாள் கையில் ஒரு பணத்தை கொடுத்துருக்காரு. இது வச்சுக்க பார்த்தா வச்சுக்க தம்பி அப்படின்னு மம்புட்டி சொல்லியிருக்காரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அவர் சொன்னாரா, பரவாயில்லப்பா ஏதாச்சும் ஒரு டீ காப்பிக்கு உனக்கு உதவும் வச்சுக்கோ, இவ்வளோ தூரம் என்னை கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு போயிருக்க அப்படின்னு. அதாவது பாருங்க, ஒரு இருபது ரூபா காசு டீ காப்பிக்கு உதவும்னு அவர் சாதாரணமாக சொல்கிறார். அவர் வந்தால் கார் எவ்வளோ பெரிய கார், லக்ஸரி கிளாஸில் காரில் கொண்டாந்து இறக்கி விட்டுருக்காரு. அவ்வளோ காருக்கு காரில் கொண்டாந்து இறக்கி விட்றவர் ஒரு டீ காப்பிக்கு வசதி இல்லாமையா போயிடும். அதெல்லாம் அந்த வயசானவருக்கு தெரியல. அவரால் முடிஞ்சது அவர் கொண்டாந்து உதவி செஞ்சதுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு போயிருக்கார். அது ஒரு பெரிய ஒரு விருது விழாவில் மம்புட்டி சொல்லி தான் நான் அந்த வீடியோவில் கேட்டேன்னு வைங்களேன். அப்போ மம்புட்டி அந்த காசை எடுத்துகிட்டு போய் அவரோட லாக்கரில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாராம். அது எதுக்கு அவர் சொன்னாருன்னா, அந்த காசை வச்சுக்கிட்டேன், எனக்கு பணத்தோட மதிப்பு வந்து அப்போ தான் தெரிஞ்சிச்சு. மனுஷங்களுக்கு முக்கியம் கிடையாது, மனுஷங்க வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானவங்க, பணத்துக்கு முக்கியம் கொடுத்தவன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு இன்றைக்கும் அவருக்கு நான் தான் மம்புட்டி தான் நம்மளை கூட இறக்கி விட்டாருன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவரோட கொடுத்த காசை நான் அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி நிறைய அந்த விஷயம் கேட்கும்போதே அவர் சொ மம்புட்டி சொல்லி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு பணக்காரு, அவ்வளோ ஒரு பெரிய நடிகர், ஒரு சாதாரண மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு கொடுக்குறாரு, மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு நைட்டு அதை பார்த்த உடனே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால் இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் மம்புட்டிக்கு சரியாக போயிடணும்னு வேண்டிக்கங்க. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சமையல் தான். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி வாய்க்கு ருசியாக சாம்பிளாக செய்ய போகிறேன். என்னன்னு பார்க்கலாம், ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து முள்ளங்கி பொரியல் செஞ்சுட்டேன்னா அடுத்தது இன்றைக்கி வந்து கொள்ளு பாருங்கள், கொள்ளு போட்டு கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். இது எதுக்கு சைடு டிஷ்ஷு அப்படின்னா சப்பாத்தி செய்ய போகிறேன். சப்பாத்திக்காக கொள்ளு கிரேவி செய்கிறேன். இது உங்களுக்கு வெயிட் லாஸுக்கும் நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இதை செய்ய போகிறேன். வானல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன், ஒரு பட்டை எண்ணெய் போட்டிருக்கேன். அது கூட வெங்காயம், சும்மா ஒரு வெங்காயம் தான் நான் அரைச்சி தான் போட போகிறேன். இது நல்லா முருவலாக வந்துட்டுருக்கா. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதை வந்து நான் அரைச்சிட்டு இப்போ இதில் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள்லேயே வந்து சாதாரண மிளகாய் தூள், அதிலே வந்து கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீர் சில்லி மிளகாய் தூள், அது மல்லித்தூள், கரம் மசாலா, பெருஞ்சீரகம் தூள் எல்லாத்தையும் போட்டு இதிலே நேரடியாக ஒரு சுற்றி சுற்றி மிக்சிலே எடுத்துப்பேன். இதை இப்போ அரைச்சி இதிலே நேரடியாக போட்டுட்டேன்.
அந்த ரெட்டு சில்லி பவுட்ரு போட்டதுனால அந்த கலர் பாருங்கள், அந்த ரெட் கலரில் இருக்குது. இப்போ இதில் இப்போ இந்த கொள்ளை போட்டுடலாம். முள்ளங்கி முடிஞ்சிருச்சு. அதில் கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திட்டேன். மூடிடலாம். இது வச்சுக்கிட்டே இருக்கு. கொள்ளு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. முடிக்கிற சமயம் கஸ்தூரி மெத்தி இருக்குல்ல, அது போட்டு கொஞ்சோண்டு அந்த கிராம் ஃப்ரெஷ் லிக்விட் இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், சப்பாத்திக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே சப்பாத்திக்கு மாவு ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரெண்டுமே இந்த சப்பாத்தியும் இந்த கிரேவியும் நைட்டு டின்னர் இதுதான். அடுத்தது முட்டை முட்டை போட்டு வெங்காய அடை செய்ய போகிறோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு வெங்காயத்தை நல்லா சிவக்க வச்சுக்கிட்டு இப்போ இதில் கொத்தமல்லி தழை போட்டு இதில் என்ன மசாலா சேர்க்குறான்னு பாருங்கள். இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள். ஏன்னா முட்டை வந்து கவுச்சி அடிக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல் எடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான். இப்போ இதை நம்ம முட்டையோடு கலந்துடலாம். முட்டையை நல்லா நுர பொங்க அடித்து வச்சாச்சு. இதை நல்லா கலெக்ட் பண்ணி கலக்கிக்கலாம். இதை நம்ம சாப்பிடும் போது சுட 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 ஊற்றி இந்த மழை நேரத்துக்கும் அதுக்கும் கொடுத்தோன்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்காது. இப்போ இதுக்கு என்னென்ன குழம்புன்னு பார்த்துடலாம். நைட்டுக்கு சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. நைட்டுக்கு சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. இது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போகுது, அதனால் அவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிடுறோம். எங்களுக்கு நைட்டு சூடாக ரெடி பண்ணிப்போம். இது வந்து இந்த இந்த இதில் வச்சு தான் நான் செய்வேன். இந்த இருக்குது பாருங்களா.
இப்போ இதை இதில் மூடிடுறோமா? மூடிட்டு இதை தூக்கி இதில் வச்சு இதை அப்படி வச்சு இதை கையால் அப்படி வச்சு அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா அவ்வளோதான், அப்படி சப்புன்னு வந்துடுவார். இதை உருட்டிக்கிட்டு தடவிக்கிட்டு தங்கவேலு முத்துலட்சுமி கிட்ட சொல்லுவார்ல, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண வேண்டாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வந்துருச்சு, சூப்பராக. இன்றைக்கி இது குழம்புக்கு எல்லாம் இந்த தொட்டுக்கைக்கு எல்லாம் என்ன குழம்புன்னா வத்த குழம்பு. இந்த குழம்பு இது நாட்டு வெங்காயம், கத்திரிக்காய் வத்தல், நம்ம ஊர் நாட்டு பூண்டு போட்டு இந்த குழம்பு வச்சுருக்கோம். இது கூட கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ருசி வேறு லெவலில் இருக்கும், சொல்லவே முடியாது, அல்டிமேட்டாக இருக்கும். சுட சுட சாதம். அவங்க சாப்பாடு போயிடும் போகிறவங்களுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த தடவை நாங்கள் வாங்கின அரிசி செம்ம சூப்பருங்க. மூணு நாளாக இருந்தாலும் அப்படியே இருக்குது சாதம். அடுத்த தடவை எங்களுக்கு இது மாதிரி கிடைக்குதான்னு தெரியல. முட்டை அடை சுட சுட ஊற்றிட்டு இருக்கா. இது ஊற்றி வச்சுருக்கேன்.
பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ்ன்னு சொன்னாரு. போன மாசம் தான் பார்த்தேன் பாதர், பன்னெண்டாம் கிளாஸ் ஃபெயிலுன்னு போட்டிருக்கு பாதர். எத்தனை வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சேன்? பன்னெண்டு வருஷம் கழிச்சு. ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க நிக்க பசங்க நிக்கிறாங்க பக்கத்துல. இன்னும் கொஞ்ச நாள் அவன் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்க போயிடுவான். பாருங்க, இதுதான் பிள்ளைகளே, இதை தாங்கிறது. நான் சொன்னேன், அம்மா உன்னை நீ ரொம்ப அழகா இருக்கிறியாரம்மா, இப்பவே இப்படி இருக்கீங்கன்னா அப்ப எப்படி இருந்திருப்பேன்? உன் அன்பை உன்னை பார்த்தோன்னே அந்த மனுஷனுக்கு எப்படியாவது உன்னை கட்டிக்கணுங்கிற ஆசையில போய் சொல்லிட்டாருப்பா. எது எதையோ சொல்லி சேர்க்க வேண்டியிருக்கிறம்மா. தேவ பிள்ளைகளே, எதை இழப்பு? ஆமா, எல்லாம் சரியா இருந்தா நீ எதுக்கு அங்க? எல்லாம் நம்ம சரியா இருக்கிறோம், எனக்கு இயேசு தேவையில்லையே. அப்ப இயேசுவோட இணைந்த நிலைன்னா என்ன தெரியுங்களா? சும்மா ஜெபமாலையை சொல்லிட்டேன் சாமி, நான் ராத்திரி ஜெபம்லாம் சொல்லிட்டேன் சாமி, பூசையை டிவியில பார்த்துட்டேன் சாமி, இப்ப நான் படுத்து தூங்கிடுவேன். அப்புறம் காலையில எந்திரிப்பேன், காலையில சாப்பிடுவேன், பண்ணை வெட்டி வெட்டி சாப்பிடுவேன், அப்புறம் ரா மத்தியானம் வந்து எதையாவது அவிச்சு போட்டு சாப்பிடுவேன், அப்புறம் ராத்திரி சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
பக்கத்துல யாராவது இருக்கிறாங்களே, சாப்பிட்டீங்களான்னு கேட்பியா? ஆ? உங்க மனைவி வீடு வேலைக்கு போயிட்டு வரீங்களே, நான் வேலைக்கு போயிட்டு வந்து காசு தூக்கி போட்டா போதும், அவ பார்த்துப்பா. நான் சோறாக்கி தூக்கி போட்டா போதும், அவன் திண்டு போயிடுவேன். Where is your love? இயேசுவோட இணைந்த நிலைன்னா என்ன? Do you refresh your love? சாப்பிட்டியாம்மா? ஆ? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்க, வீட்டுக்கு வந்த உடனேயும் எத்தனை பேர் அம்மாவை கட்டி பிடிச்சி மம்மி I love you அப்படின்னு பிள்ளைங்க சொல்றோம். எத்தனை பிள்ளைங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அப்பா I love you சொல்றோம்? சொல்றது இல்லையே. பிள்ளைங்களை அப்பா அம்மா சொல்லி கொடுக்கறது இல்லையே. எத்தனை பிள்ளை பெற்றோர்களே பிள்ளைகள் அப்பா அம்மாவை வாங்க போங்கன்னு கூப்பிட கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. நீங்க தப்பு பண்றீங்க பாருங்க. ப- ப- பத்து கட்டளை சொல்லுது, தாய் தந்தையை மதித்து நட. மதிக்கிறது.
இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எங்களுடைய வேலை இன்றைக்கி எல்லாம் ஒழுங்காக முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி மூவி டைம், படம் பார்க்க போகிறோம். இன்றோடு இதோடு இன்றைய வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.